அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனை பார்த்தா அணில் கூட்டம் வந்து பயப்படுது, கதறுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சாட்டை சேனலை வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லி பலவாறு சதி பண்ணுறாங்க, ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. எப்படியாவது சாட்டை சேனலை வந்து முடக்கணும்னு சொல்லி பலவாறு அணில் கூட்டம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு seeman அவர்கள் கொடுத்த அசைன்மெண்ட் என்ன அப்படிங்கிற செய்தி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்றைக்கு வந்து இந்த டிவிகே ஸ்டாண்ட் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்கான். இது மாதிரி பல பேர் வந்து கமெண்ட் போட்டு இதே வேலையை தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா சாட்டை துரைமுருகன் சேனலை வந்து ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் சேனல் ரிப்போர்ட் அடித்து சாட்டை சேனலை வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லி சதி செயலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த ஒரு ட்விட்டே உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக வந்துடும். அதில் போடுறான் பாருங்கள், நண்பா நண்பி சின்னதாக வந்து ஒரு சம்பவம் செய்யலாமா, சாட்டை துரைமுருகன் வந்து வாங்கின காசுக்கு மேலே வந்து கூவுறாரு, அவர் யூடியூப் சேனலை வந்து போட்டு மிதிச்சுட்டு வரலாமா அப்படின்ட்டு ஸ்டெப் 1 வந்து சாட்டை துரைமுருகன் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க, அப்புறம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரிப்போர்ட் அடிங்க அப்படின்னு சொல்லி இவனை போன்ற பல பேர் வந்து இதே மாதிரி கமெண்ட் போட்டு சாட்டை துரைமுருகன் சேனலை வந்து ரிப்போர்ட் அடிக்க வேலை பார்க்குறானுங்க. அதில் பாருங்களேன், டன் கம்ப்ளீட்டட், டாஸ்க் கம்ப்ளீட்டட், நண்பா நீ சொன்ன மாதிரி வந்து செஞ்சாச்சு, டன் அப்படின்னு சொல்லி பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சாட்டை சேனலை வந்து முடக்க சாட்டை துரைமுருகன் சேனலை வந்து ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. இதில் நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, ஏன்டா அனில் குஞ்சுகளா, நீங்கள் வந்து சாட்டை துரைமுருகன் ஒரு கருத்து வச்சாருன்னா எதிர்கருத்து வைங்க. அவர் வந்து உங்கள் தலைவன் நடிகன் vijay வந்து தற்கூரி vijay அப்படின்னா நீங்கள் எதிர்கருத்து வைங்க, சாட்டைக்கு பதில் கொடுங்க, கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளுங்க. அதுக்கெல்லாம் துப்பு இல்லாமல் இவனுக்கு எப்பயுமே வந்து நேர்வழிக்கே போக மாட்டாங்க. இந்த அணில் கூட்டம் எப்பயுமே என்ன பண்ணுன்னா அப்படியே ரசிக மனப்பான்மையில இருக்கும். யாராவது வந்து vijay பற்றி தப்பாக பேசிட்டு அப்போ அஜித் ரசிகர் பேசிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஏதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்காருன்னா அங்கே தான் யூடியூப் சேனலை முடக்க தான் வீரத்தை காமிப்பானுங்க. இல்லைன்னா ட்விட்டர் ஐடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டமாக ஒரு 500 1000 பேர் போய், ஏன்னா இந்த விஜயோடைய IT wing வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெய்டு லேபர்ஸ் இருப்பானுங்க, தற்கொலை ரசிகர்னு இருப்பானுங்க. அவங்களுக்கு வேலையே வந்து vijay யாராவது திட்டிட்டாங்கன்னா, விஜயுடைய முகத்திரை கிழிச்சிட்டாங்க அப்படின்னா அது அஜித் ரசிகனாக இருந்தாலோ இல்லை ரஜினி ரசிகராக இருந்தாலோ போய் ரிப்போர்ட் அடித்து அந்த ஐடியை தூக்குறது, யூடியூப் சேனலாக இருந்தால் அதை முடுக்கிறது. அதே வேலையை தான் பார்க்குறாங்க. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நடிகன் அப்படிங்கிற மனப்பான்மையில் நடிகர் vijay இருக்கார், ரசிகன் அப்படிங்கிற மனப்பான்மையில தான் அந்த ரசிக குஞ்சுகள் இருக்கானுங்க. சாட்டை துரைமுருகன் சேனலை வந்து ரிப்போர்ட் அடித்து அவர் கருத்தை வந்து சொல்ல விடாமல் தடுக்கிறாங்களாமா. இதெல்லாம் கேடுகட்ட செயல்லையா நடிகன் vijay, தற்கொலை vijay? இதுதான் உன்னுடைய நடிகருடைய வீரமா? நீ ஒரு சேனல் ஆரம்பி, சாட்டை துரைமுருகனுக்கு பதில் கொடு. நீங்கள் தான் எத்தனையோ சேனல் வச்சுருக்கீங்களாடா. அந்தனான் அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து விலைக்கு வாங்கிட்டீங்க, பிஸ்மியை வந்து விலைக்கு வாங்கிட்டீங்க. இவங்க ரெண்டு பேரும் நடிகன் vijay வந்து அரசியலுக்கு வந்தால் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், நடிகர் அரசியல் ஆபத்தானதுன்னு பேசினாங்க. பேசினவங்களே விலைக்கு வாங்கி அந்த மாதிரி விஜய்க்கு வந்து முட்டு கொடுத்து பேச வைக்கிறீங்கல்ல. இந்த இப்ராஹிம் ராவுத்தர்னு ஒருத்தர் அவரெல்லாம் முட்டு கொடுக்குறாருல, நீங்கள்லாம் முட்டு கொடுத்து seeman அவர்களை பேசுகிறாங்க, இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறானுங்க. இந்த ஒரு இதெல்லாம் பாருங்களேன், என்ன மாதிரியான ஒரு படம் பிஃபோர் ஆஃப்டர்னு. ஆனால் seeman அவர்கள் வந்து அந்த மரத்தை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததுக்கு அவர் அந்த மரம் கர்ப்பமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கொச்ச கொச்சையாக பேசி இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களடா ஏண்டா? அப்போது உங்களுடைய நடிகன் விஜயை பற்றி பேசினா, உங்களை பற்றி பேசினா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் சாட்டை சேனலை வந்து முடக்க வந்து இவங்க வேலை பார்த்துருக்காங்க. சாட்டை சேனல்லாம் ஒரு ஹேரை கூட வந்து பிடுங்க முடியாது. அவர்களாம் வந்து அதாவது என்னென்னா, சாட்டைக்கு வந்து ஒரு 17 சில்லற லட்சம் வந்து சப்ஸ்கிரைப் வந்து இருக்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டில் எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு மனுஷன்னா சாட்டை துரைமுருகன் தான். நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கார். இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து இருக்குது. அதை பொறுத்துக்க முடியாமல் மட்டும் இல்லை, இப்போ நடிகன் விஜயை போட்டு பொழக்கிறனால சேனலை முடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறானுங்க. சாட்டையின் சேனல்லாம் வந்து பிடுங்க முடியாதுடா உங்களால். நீங்கள் எத்தனை பேர் அடித்தாலும் சரி, 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் அடித்தாலும் சரி, அப்படி அவ்வளோலாம் இல்லை, ஒரு 10,000 பேருக்குள்ளே அடிப்பாயின்னு வைங்களேன். அப்படிலாம் அடித்தாலும் சரி, சாட்டை சேனலில் ஒரு ஹேர் கூட வந்து பிடுங்க முடியாதடா. தற்குறி பசங்களா, படிச்சுட்டு நீங்கள் படிங்க, உங்கள் கொள்கை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். சாட்டை கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்கள். அந்த பதில் சொல்ல முடியாமல் இப்படி தற்குறித்தனமாக மாறாதீங்கடா அணில் குஞ்சுகளா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. சரி, எதனால இவனுங்க வந்து இப்படி கதறானுங்க? இப்போ சாட்டை வந்து ஒரு செயல் செஞ்சுருக்காருல, அந்த செயலை பார்த்தா கதறுன்னு கதறானுங்க. நேற்றை கூட ஒரு வீடியோ போட்டிருக்காரு, விஜயை துண்டு சீட்டு அரசியல் அப்படின்னு சொல்லி. எப்படிப்பட்ட துண்டு சீட்டு அரசியல்னு சொல்கிறாருன்னா, அதாவது தன்னுடைய பேரே பார்த்து படிக்கிற தற்குறி தான் நடிகன் விஜய். அதாவது ஒன்றும் இல்லைங்க, அந்த சீட்டில் அந்த A4 seat இருக்குல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மேற்கு நடிகன் விஜய், மதுரை தெற்கு நடிகன் விஜய் அப்படின்னு, மதுரை வடக்கு நடிகன் விஜய் எல்லாமே அப்படி ஸ்கிரிப்டாக எழுதியிருக்கு. இப்போது நம்ம கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா, படிக்கிற இந்த நம்ம பேசுகிறதுக்கு வந்து ஒரு ஹிண்ட் எடுத்து வச்சுக்குவோம், முழுசாக எழுத மாட்டோம், ஒரு ஹிண்ட்டு, அவ்வளோதான், முக்கியமான விஷயத்தான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா எல்லாத்தையும் எழுதி வைக்கிறான். அதில் குறிப்பாக பாருங்கள், என்னடா எல்லாமே என் விஜயாவே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சினிமா ஷூட்டிங்கில் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த ஹீரோயின் வந்து வந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் வில்லன் வந்து வந்துட்டு இருப்பான். அப்படியே வில்லன் வந்து ஹீரோயினை தாக்க போகும்போது இடையில ஒரு பூந்து காப்பாற்றணும் அப்படிங்கும்போது அந்த மாதிரியா இருக்குது. நீங்கள் வந்து வலது பக்கம் திரும்பி ஆவேசமாக பேசுங்க, இடது பக்கம் திரும்பி ஆவேசமாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே எழுதி வச்சு, அப்போ எழுதி வச்சு படிக்கிற நடிகன் விஜய் வந்து ஒரு ஸ்கிரிப்டடு தற்குறி பையன். இதே வார்த்தையை சாட்டை சொல்கிறார், தற்குறி நடிகன் விஜய் அப்படின்னு சொல்லி பல தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க. யாருமே இப்படி வந்து A4 சீட்டு வச்சதில்ல. ஸ்டாலின் கூட வந்து துண்டு சீட்டு தான் வச்சுருப்பாரு, நீ A4 சீட்டு வச்சு படிக்கிறியா அப்படின்னு சொல்லி இந்த நடிகன் விஜயோடைய ஒட்டுமொத்த அரசியல் இருக்குல்ல, அதை வந்து காரி துப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் நடிகன் விஜய் அப்படின்னாலே அந்த அரசியல் கூட்டம், அரசியல் வந்து படுத்தப்படாத, அது வந்து ரசிக கூட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த கூட்டத்தில் நடந்த எல்லா விஷயத்தையுமே போட்டு தோல் வச்சுட்டார். அதில் மெயினாக கூட்டத்தோட நோக்கம் என்ன, அந்த மாநாட்டோட நோக்கம் என்ன அப்படிங்கும்போது, அவங்க ரசிகர்கள் ஒரு பக்கம் துண்டை தூக்கி போடுவாங்க, இவர் ஒரு பக்கம் துண்டை தூக்கி போடுவார், இவங்க செல்ஃபி எடுப்பாங்க, அவர் செல்ஃபி, அவ்வளோதான் முடிச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் போட்டு வந்து இப்படி உடைக்கிறனால இவனுக்கு வந்து என்னென்னா என்னடா இப்படி வந்து சொல்கிறாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கா. அடுத்து வந்து இந்த 1967 77 கதையை வச்சே நம்ம வந்து ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நடிகன் விஜய் வந்து பண்ணிட்டு இருக்கார். 1967 அண்ணா ஜெயிச்சார், 77 எம்ஜிஆர் ஜெயிச்சார், 2026 நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்கார் இல்லையா? இல்லைப்பா கிடையாது அப்படின்னு வீடியோ போட்டு எம்ஜிஆராக மாறுவாரா விஜய் அப்படின்னு வீடியோ போட்டு ஒட்டுமொத்த வரலாறையுமே 1967 அண்ணா எப்படி ஜெயிச்சார், அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து எப்படி ஜெயிச்சார், அப்போ அந்த நடந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத போட்டு தோல் உரிக்கிறார். அப்போ இந்த பின்பு உடையுது இல்லையா? விஜய் வந்து 67 70 2026ன்னு ஒரு அந்த கார்பரேட் அரசியலை வந்து கட்டமைக்கிறார்ல, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த பனையூர் பண்ணையார் பாலிடிக்ஸு, அந்த ஒரு பாலிடிக்ஸ் கட்டமைக்கிறார்ல, அதை வந்து உடச்சிட்றாருல. அதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஐயோ நம்ம தலைவன் என்ன கால் கோல் போட்டாலும் வந்து சாட்டை துரைமுருகன் அடிக்கிறாரே அப்படிங்கிற அந்த ஒரு பயம்தான். அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் சேனலில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த மாநாட்டு நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், அந்த பிளாஸ்டிக் சேரை வந்து உடைச்சது, அது மாதிரி அந்த க்ரீன் மேட்டை போட்டு உட்காந்துருந்தது, அந்த க்ரீன் மேட்டை வந்து எதுக்கு அவங்க வந்து போட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த களத்தில் சாட்டை சேனல் இறங்கி வந்து உன் கொள்கை என்னடா அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தனை கேட்கும்போது எல்லா தற்கொலையாக இருக்கானுங்க. கொள்கையெல்லாம் தெரியாதுங்க, vijay தாங்க தெரியும், விஜயோட மூச்சுக்கு தாங்க நாங்கள் அரசியலுக்கு வந்தோம், இப்படி இவங்க சொல்கிற எல்லா விஷயத்தையும் போட்டு வந்து தோல்விக்கிறார். அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா vijay வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு உண்மையாக இருக்கானா அதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அது கூட சாட்டை துரைமுருகன் ஃபஸ்ட்டு நீ உண்மையானவன் நடிகன் vijay, உன்னுடைய அதாவது ஒரு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான், 500 ரூபாய்க்கு விற்கிறியே, 500 ரூபாய்க்கு முதல் வாரத்தில் வந்து 500, 1000, 2000, 3000 விற்கிறியே, அப்போ நீ வந்து உண்மையானவனா கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒட்டு மொத்தமாக வந்து அது மாதிரி லியோ படத்துடைய கலெக்ஷனை வந்து மாற்றி சொன்னா அப்படின்னு ஒட்டு மொத்தமாக நீ உண்மையானவனா உண்மையானவனா நீ உண்மையானவன் இல்லை, நீ வந்து ஒரு பொய்யானவன் அப்படின்ட்டு, அதாவது நடிகர் ரஜினியை வந்து நீ வந்து பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போலியான கணக்கு காட்டுற, இன்னும் எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி நடிகர் ரஜினியை வந்து நீ பீட் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு இந்த ரஜினிக்கு ஆதரவாகவும் நடிகன் vijay வந்து பண்ணக்கூடிய அந்த போலித்தனங்களை எல்லாத்தையுமே போட்டு வந்து புழக்கிற. அதனால இவனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இவங்க பேசணும் கருத்து, அதனால ரிப்போர்ட் அடித்து சாட்டை சேனலை முடக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கானுங்க, கேடு கெட்டவனுங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அண்ணன் வந்து என்ன ஒரு அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னா இந்த தற்குறி அணில்கள், அதாவது இவங்க கொள்கை என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டால் அண்ணன் வந்து பொழந்தார் இல்லையா, கொள்கை என்னடான்னு கேட்டால் தளபதி தளபதிங்கிறாங்க. இல்லை அவங்க கொள்கையை சொல்லியிருக்காங்க. என்ன கொள்கைன்னா தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிட ஒரு கண்ணுங்கிறாங்க. அப்போது அண்ணன் வந்து அதான் வந்து சாட்டைகிட்ட சொல்லியிருக்காப்புல, தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுல திராவிடன் கொண்டு வர்றான், இவன் வந்து நம்மளுக்கு ஆபத்தானவன், நம்மளுக்கு வந்து எதிரானவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவன் எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு நடிகன் vijay வந்து எப்படி கமல் வந்து நாம் தமிழர் கட்சி ஓட்டை குறைச்சி தமிழ் தேசியத்தோட வீரியத்தை குறைச்சி அந்த ரசிகர்கள், அதாவது நடிகன் அப்படிங்கிறதுல வந்து அந்த ரசிக கும்பலை வச்சுட்டு அந்த ஓட்டை பிரிக்கிற பாலிடிக்ஸ் தான் வந்து vijay வந்து பண்ணுறாப்புல. அதாவது கமலுடைய 2.0 தான். அதனால இவரை போட்டு எதிர்க்கணும்னு சொல்லி அண்ணன் சீமான்ட்ட வந்து உத்தரவு பெற்று தான், அனுமதி பெற்று தான் அசைன்மெண்ட் வந்து கொடுத்து தான் இதை வந்து என்னடா இதெல்லாம் ஒரு அசைன்மெண்ட்டா, இதெல்லாம் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதான் உண்மை. அண்ணன் seeman அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, நடிகர் விஜயோட ஒட்டுமொத்த பித்தலாட்டை நீ வந்து களத்தில் இறங்கி முடிச்சு விடுங்க, ஏன்னா இந்த ரசிக கூட்டம் வந்து மக்களுக்கு ஆபத்து, இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து ஆபத்து, இவனுங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, ஒன்று அபியூஸ் பண்ணுவானுங்க, இல்லாட்டா இந்த மாதிரி கோமாளத்தனம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருப்பானுங்க, தற்குறிகளாக இருப்பானுங்க, இவனுங்க ஆபத்தானது. ரெண்டு கண்ணையும் சொன்னாங்கல்ல, அப்பே வந்து அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அசைன்மெண்ட்டில் தான் அண்ணன் seeman வந்து அண்ணன் சாட்டை வந்து வச்சு செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.